அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்குப் பண்ணு திருப்பாவை பற்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள். நல் பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல். சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வெங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாடால் நீராட போதுவி போதுமினோ நேரினையே சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறு மீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறாந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிமதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ பணிந்தேலோர் எம்பவாய். வையத்து வாழ்வீர்கள் நாம நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளீரோ பாக்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யொன்னும் பாலொன்னும் நாட்களில் நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் அதனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கிந்தி நாளெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து உங்கு பெருஞ்சென்னல் ஓடு கயலுகள பொங்கு மழை போதில் பொறிவண்டு கண்பழுப்ப தீங்காதே புக்கீர்ந்து சீத்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பவாய். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேர் ஆழியில் புக்கு முகுந்து கொடு ஆத்தேரி ஊழி முதல்வன் உருவம் பொருமை கருத்து வாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிந்து தாழதி சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மகளி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பவாய். மாயனை மன்னே வடமதுரை மைந்தனை தூய பெரு நீ யமுனை துறைவனை ஆய குலத்தினில் தோன்று மணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரணி தூயோமாய் வந்து நாம் தும்மலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவாமின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பவாய். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழி செங்கின் பேரரவம் கேட்டிலேயோ பிள்ளை எழுந்திராய் பெய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கலிய காலூச்சி வெள்ளத்தரவில் துயிலமந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ற பேரவம் உள்ளம் புகுந்து குளிந்தேலோர் எம்பவாய்.
இசுக்கு சென்றெங்கும் ஆனை சாத்தம் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேத்து வசனரும் குழல் ஐக்கியமாட்டினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய். நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டு கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோ எம்பவாய். கீழ்வானம்பெல்லென்று எருமை சிறு வீடு மேவான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரே போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய். ஆடிப்பறை கொண்டு மாவாய் பிழந்தானி மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்தருளேலோ எம்பவாய். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிகதமம் தாழ்த்திரவாய் மாமிரமளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாம பலவும் நவின்றேலோ எம்பவாய். நோற்று சுவக்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாத நாற்ற துளாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கோற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்றலனந்தல் ஆயருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பவாய். கற்றுக்கரவை கணங்கள் பல கரந்து செற்றாதிரறிய சென்று செறி செய்யும் கோட்டம் ஒன்றில்லாத கோவலனம்ப கோடியே புற்றரவல் கொள் குணமயிலே போதராய் சொற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர்பாட சேற்றாதி பேசாதே செல்வ பெண்டாட்டினி எட்டுக்குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். கனைத்திலம் கட்டெருமை கன்று கிறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்திலம் சேராக்கும் நற்செல்வ நங்காய் பனித்தலை வீழனின் வாசக்கடை பற்றி சினத்தினால் தென் இலங்கை பூமானை பெற்ற மனத்துக்கு விஞ்ஞானி பாடவும் நீ வாயிரவாய் இனித்தான் எழுந்தீராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பவாய். புள்ளின் வைக்கீந்தானை கொல்ல அரக்கனை கிள்ளி களைந்தானே கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குடீர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்தே கலந்தேலோ எம்பவாய். முங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழனி வாய் நெகிழ்ஞ்சி ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்க பொடி கூரை வெந்தல் தவ தவ தங்கள் திரு கோயில் தங்கிடுவான் போதந்த எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்கை எழுந்தீராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் கர கையன் பங்கைய கண்ணானி பாடேலோ எம்பாவாய். எல்லே இளம் கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லென்றழையின் நங்கை மெய்ப்போதுகின்றேன் வல்லை முன் கட்டுரைகள் பண்டே முன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதனாயிடுக கொல்லை நீ போதாய் உனக்கென்ன பேருறக்கம் எல்லாரும் போந்தாரோ போந்தார் போன்றெண்ணிக்கொள் வல்லானி கொன்றானி மாற்றாரை மாற்றடிக்க வல்லானை மாயனை பாடேலோ எம்பாவாய். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் கபாணி கொடி தோன்றும் தோரண வாயில் கபாணி மணிக்கதமம் தாயிரவாய் ஆய சிறுமிய ரோமுகரை வரை மாயன் மணி வண்ணன் மின்னலேவாய் நீந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலட பாடுவான் மாயால் உண்ண முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலை கதவம் நீ கேளோர் எம்பாவாய். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமானந்த கோபாலா எழுந்தீராய் கொம்பனாக்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே எம்பெருமாட்டி யசோதையறிவுராய் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த கும்பகுமாணி உறங்காதெழுந்தீராய் செம்ப கழலடி செல்மபல தேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய்.
உந்து மத கழிற்றன் ஓடாத தோள் வழியன் நந்தகோபாலன் மருமகளின பின்னாய் கந்தம் கமழும் குழலி கரை தீரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் கீழினங்கள் கூவினகான் பந்தார் விரலி முன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரர் வழி ஒழிப்ப வந்து தீரவாய் மகிழ்ந்தேலோர் எம்பவாய். குத்து விளக்கெரிய கூட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பவாயிரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ முன்மணாளனை எத்தனை போதும் துயிலழ வாட்டாய்கான் எத்தனை ஏனும் பிரிமாற்றகில்லாயால் தத்துவமன்றே தகவேலோர் எம்பவாய். 33 அமரர்க்கும் முன் சென்று கப்பம் தவிக்கும் கனி துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடைய செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பனமென் முனை செவ்வாய் திருமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் ஊக்கமும் தட்டொடியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோ எம்பவாய். ஏற்ற கலங்கள் இழி பொங்கி மீதடிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனை அறிவூராய் ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்தன் பாஷகன் ஆற்றாது மந்தன் அடிபணியும் மாபோலே போற்றி அமர்ந்தோ புகழ்ந்தேலோ எம்பவாய். அங்கன் மாஞாலத்தே அரசரபிமானே பங்கமாய் வந்து நின் பள்ளி கீழே சங்கமிரே பார்போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினிவாய் செய்த தாமரை பூ போலி செங்கன் சிரி கீரிதே எம்மில் விழியாவோ திங்களும் மாதி திகனும் எழுந்தார் போல் அங்கன் இரண்டும் கொண்டும் எங்கள் மேல் நோக்குதியில் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பவாய். மாதிமலை முழங்கில் மன்னி கிடந்துறங்கும் சிறிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாலும் பேந்துதறி முறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்கா சனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோ எம்பவாய். அன்றி உலகம் அளந்தாயடி போற்றி சென்றங்கு தென்னிலங்கை செற்ற போற்றி பொன்ற சகடம் உழைத்தாய் புகழ் போற்றி கன்று கூணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி குன்று கூடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் பேர் போற்றி என்றென்றும் சேவகமே ஏற்றி பறை கொள்வான் இன்று யாமந்தோம் இறங்கேலோ எம்பவாய்.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலனாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்திட்டு வந்தோம் பறைதறியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோ எம்பவாய். மாலிமணி வண்ணா மகளி நீராடுவான் மேலையா செய்வனகள் மேடுவன கேட்டியே ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பலன வண்ணத்தன் பாஞ்சசன்னியமே போழ்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சால பெரும்பரை பல்லாண்டிசைப்பாரி கோல விளக்கே கொடிய விதானமே ஆளிநிலையாய் அருளேலோ எம்பவாய். கூடாரை வெல்லும் ஸ்ரீ கோவிந்தாவும் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம். கூடாரை வெல்லும் ஸ்ரீ கோவிந்தாவும் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம். நாடு புகழும் பரிசினலந்தாக சுடகமே தோள்வளையே தோடை செவி பூவே பாடகமே எந்தனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பாச்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிபார குடியிருந்து குளிஞ்சேலோ என்பவாய்.
கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துந்தோம் அறிவொன்றும் இல்லாத ஆயகுலத்துன் தன்னை பிறவி பெருந்துணை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தாவும் தன்னோடு உறவே நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளாம் அன்பினால் உன் தன்னை சிறு பேரழைத்தனவும் சீரியருளாதே இறைவாணிகாராய் பறையேலோர் எம்பவாய். சித்தங்கிரு காலை வந்து நீ சேவித்தும் பொற்றமறையடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றமை சொன்னும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாதே இட்டை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழில் பிறவிக்கும் உந்தன்னோடு ஓற்றமை ஆமோம் உமக்கே நமாழ்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். வங்க கடல் களைந்த மாதவனை கேசவனை வங்க கடல் களைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுங்கத்து சேயிலையா சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றியணி புதுவை பைங்கமலர்தம் தெரிய பரவிலான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார். ஈரிரண்டு மாழ்வரை சொல் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாளால் எங்கும் திருவருள் பேற்றின் விருவ எம்பவாய். சித்தஞ்சிறுகாலே வந்தன்னை சேவித்தேன் முன் பற்றாமரையடியே போற்றும் பொருள்களாய் பெற்றம் மெய்த்துணம் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாதே. இட்டை வரைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழில் பிறவிக்கும் அந்தன்னோடு உற்றவமே ஆவோம் உமக்கே நாம் ஆட்சி செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.
வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தைச் சேயிழையாய் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமலத் தந்தரிய பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் இரிரண்டு மாழ்வரைதோள் செங்கண் திருமுகத்தைச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று என்பொருவர் எம்பாவாய். கோதை விரந்தவு கோவிந்தன் வாழுமோர் சோதி மணிமாடம் தோன்றுமோர் நீதியால் நல்ல பத்த வாழுமோர் நான் மறைகளோதுமோர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர். பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயந்துமைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. திருவாழிப்பூரத்தில் செகத்துதித்தாய் வாழியவே. திருவாழிப்பூரத்தில் செகத்துதித்தாய் வாழியவே. திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமுனிக்குப் பின்னானாள் வாழியே. ஒரு 143 உரைத்தாள் வாழியே. உயர் அரங்கற்கே கண்ணி புகந்தளித்தாள் வாழியே. மருவாரும் திருமல்லி வளநாடி வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. திருவாழிப்பூரத்தில் செகத்துதித்தாள் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே வாழியே.